Hi friends, welcome to Madras Virunthu. நம்ம இன்றைக்கி ஒரு combo recipe தான் பார்க்க போகிறோம். நைட் டின்னருக்கும் எடுத்துக்கலாம், மார்னிங் டிஃபனுக்கும் சாப்பிட்லாம். ரொம்பவே ஹெல்த்தியான டேஸ்டியான ஒரு recipe தான் இது. வீட்டில் இட்லி மாவு, தோசை மாவு, சப்பாத்தி மாவுனா இல்லாத நேரத்தில் இதை போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். எதுவும் இல்லைங்க, பாசிப்பருப்பு ஊத்தாப்பமும் தக்காளி கொத்தமல்லி சட்னியும் தான். இதோடைய காம்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த uthappam பாசிப்பருப்பில் தான் செஞ்சுருக்கீங்கன்னு நீங்களாக சொல்கிற வரைக்கும் கண்டிப்பாக யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு இதோட டேஸ்ட் ரொம்பவே பக்காவாக இருக்கும். பார்க்குறதுக்கும் ரொம்ப அட்ராக்ஷனாக மினி பீஸா மாதிரி இருக்கறனால குட்டீஸும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சரி வாங்க, இந்த recipe எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து குவான்டிட்டி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு பருப்பு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்துட்டு ரெண்டு மூணு முறை நல்லா தண்ணி சேர்த்து சுத்தமாக வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ இந்த பருப்பு முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ரெண்டுலேருந்து ரெண்டரை மணி நேரம் அளவுக்கு ஊறினா போதும், நல்லா சாஃப்டாக ஊறிடும். இப்போ பாருங்கள், ரெண்டரை மணி நேரம் ஆயிடுச்சு. பருப்பு எந்த அளவுக்கு ஊறி இருக்குது பாருங்கள். ரெண்டரை மணி நேரத்துலேயே நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த தண்ணி ஃபுல்லாக வடிகட்டிட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், சுத்தமாக தண்ணி இல்லாமல் மிக்ஸி ஜாரில் சேர்த்தாச்சு. இப்போ இது கூட இப்போ இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. நம்ம பாசிப்பருப்பில் சேர்க்குற இந்த இன்க்ரீடியன்ஸ்னால தான் இந்த uthappam நல்ல ஒரு சுவையை கொடுக்கும். இப்போ இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. ரவை வந்து ஆப்ஷனல் தான், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஆனால் ரவை சேர்க்குறனால லைட்டாக ஒரு மொறுமொறுப்பு கொடுக்கும் ஊத்தாப்பத்துக்கு. இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. நல்லா கெட்டியான தயிராக இருக்குது பாருங்கள், வீட்டில் செஞ்சது. இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி தோல் நீக்கி சேர்த்துக்கோங்க. இது கூட ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் வந்து சைஸ் சின்னதாக இருக்கிறனால ரெண்டு சேர்க்குறேன். இதே கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தால் ஒன்று மட்டும் சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு ஆறு கருவேப்பிலை இலையை சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலையை சேர்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஊத்தாப்பத்துக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா நைஸாக அரைகிறதுக்காக தேவையான அளவுக்கு மட்டும் தண்ணீர் சேர்த்துக்கோங்க. தண்ணீர் வந்து அதுக்கப்புறமா தேவைப்படும் போது கூட ஆட் பண்ணிக்கலாம். அரைக்கும் போது வந்து கொஞ்சமாக மட்டும் ஆட் பண்ணி அரைங்க. முக்கியமாக பிகினர்ஸ் கண்டிப்பாக வந்து தண்ணி வந்து கொஞ்சமாக மட்டும் ஆட் பண்ணி அரைங்க. இல்லைன்னா அதிகமாகிடுச்சுன்னா uthappam சரியாக வராது. இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைஞ்சிடுச்சு. இந்த அளவுக்கு தான் வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ இது வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. இட்லி மாவு தோசை மாவில் ஆட் பண்ணும் இல்லையா, அந்த சோடா உப்பு தான். இதில் வந்து நம்ம தயிர் ஆட் பண்ணியிருக்கனால சோடா உப்பும் சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா ஆக்டிவேட் ஆகும். இதனால uthappam நல்லா சாஃப்ட்னஸாக இருக்கும். இதே உங்களுக்கு சோடா உப்பு ஆட் பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஏன்னா தயிர் சேர்த்துருக்கனால அதுவே நல்லா ஒரு சாஃப்ட்னஸ் தான் கொடுக்கும். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. எப்போவுமே சோடா உப்பு ஆட் பண்ணும்போது மட்டும் நல்லா வந்துட்டு அந்த மாவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அந்த சோடா உப்பு அங்கங்கே இருந்து அந்த எல்லோயிஷ் கலர் கொடுத்துடும். மாவு பார்க்கும்போது உங்களுக்கே நல்லா தெரியும், தோசை மாவுனா பொங்கி வந்தால் இருக்கும் இல்லையா, அதே மாதிரி தான் இருக்குது பாருங்கள், நல்லா சாஃப்ட்னஸாக. uthappam மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதுக்கு சைட் டிஷ்ஷாக சட்னி ரெடி பண்ணிக்கலாம். பேன் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க.
இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. உளுத்தம் பருப்பு சேர்க்குறதுனால சட்னி நல்லா ஒரு வாசம் கொடுக்கும். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுப்படுங்க. அப்போ தான் வந்துட்டு நல்லா மொறுமொறுன்னு வறுப்படும். இப்போ இது கூட ஆறு வரமிளகாய் சேர்க்குறேன். இந்த சட்னியுடைய காரம் பார்த்திங்கன்னா ஆறு வரமிளகாய் சேர்க்குறதுனால ஒரு நார்மலான காரமாக தான் இருக்கும். இதே உங்களுக்கு வந்து காரம் கொஞ்சம் அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா வரமிளகாய் கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. காரம் வந்து உங்கள் சுவைக்கு ஏற்றவாறு கூடுதலும் இல்லை குறைச்சா சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. பருப்பு பாருங்கள் நல்லா வறுப்பட்டு முறுமுறுன்னு இருக்குது. எந்த அளவுக்கு பருப்பு நல்லா வறுப்படுதோ அந்த அளவுக்கு நல்லா வந்து சட்னிக்கு ஒரு வாசம் கொடுக்கும். இப்போ இது கூட துருவின தேங்காய் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தேங்காயுடைய கலர் லைட்டாக மாறுற வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்குது. இப்போ பாருங்கள் தேங்காயுடைய கலர் நல்லா மாறிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். பேன் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூட தோல் நீக்கிய வெள்ளை பூண்டு ஒரு ஏழு எட்டு சேர்த்துருக்கேன். இது வந்து சைஸ் ரொம்ப சின்னதாக இருக்கனால ஏழு எட்டு சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் சைஸ் பெருசாக இருந்தால் ஒரு ரெண்டு மட்டும் சேர்த்துக்கோங்க போதும். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்குது. இப்போ பாருங்கள் வெங்காயம் நல்லா வதங்கி கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துடுச்சு. இப்போ இது கூட மூணு மீடியம் சைஸ் தக்காளி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து நல்லா பழுத்த பழமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சட்னி நல்லா ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கும். இந்த தக்காளியும் வந்து நல்லா வதங்கணும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். தக்காளி சீக்கிரமாக நல்லா சாஃப்டாக வதங்குறதுக்காக ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு விட்டால் நல்லா சாஃப்டாகிடும். இப்போ பாருங்கள் ரெண்டு நிமிஷம் ஆகிடுச்சு. தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கியிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு தான் நல்லா சாஃப்டாக வதங்கணும். இப்போ இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் சேர்க்குறதுனால சட்னி நல்லா கமகமன்னு வாசமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பெருங்காயம் வந்து நல்ல ஒரு மருத்துவ குணம் நிறைந்தது. முக்கியமாக அஜீரணத்துக்கு ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இதே உங்களுக்கு புதினாவுடைய ஃப்ளேவர் பிடிக்கும்னா கொத்தமல்லி ஸ்கிப் பண்ணிவிட்டு இதுக்கு பதில் நீங்கள் புதினா வந்து ரெண்டு கைப்பிடி அளவு கூட சேர்த்துக்கலாம். அதுவும் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள் இந்த கொத்தமல்லி இலைகள் நல்லா வதங்கணும். இப்போ பாருங்கள் கொத்தமல்லி இலைகள் கூட நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஓரமாக வச்சுடுங்க. சூடு நல்லா ஆறட்டும். முன்னாடி நம்ம வறுத்து வச்சுருக்க இந்த ட்ரையான பொருட்கள் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்க்காம நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள் இந்த அளவுக்கு தான் நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். இப்போ இது கூட நம்ம தக்காளி வெங்காயம் எல்லாம் வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கலாம். சட்னிக்கு தேவையான அளவுக்கு தண்ணீர் சேர்த்து அரைச்சிக்கோங்க.
பாருங்கள், சட்னி அரைச்சாச்சு. ரொம்பவும் நைஸாக இல்லாமல் லைட்டாக இதை போல் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ இது ஒரு பவுலையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இப்போ சட்னிக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயில் ஒரு கொத்து கருவேப்பிலை, அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு நல்லா தாளிச்சாச்சு. எப்போவுமே சட்னி செய்யும்போது நான் சொல்கிறது இது ஒன்று தான். கண்டிப்பாக வந்து சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்தீங்கன்னா அதோடைய ஃப்ளேவரும் பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும், அட்ராக்ஷனாக. இப்போ பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியான தக்காளி கொத்தமல்லி சட்னி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம uthappam ரெடி பண்ணிக்கலாம். பேன் சூடானதும் ஒரு கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்துக்கோங்க. நான் செய்கிறது வந்து மினி சைஸ் uthappam. ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஊத்தாப்பத்தை சுற்றி லைட்டாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். குடைமிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது உங்களுக்கு ஆப்ஷனல் தான் குடைமிளகாய் சேர்க்குறது. உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா வெறும் வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி இலைகள் மட்டுமே சேர்த்துக்கலாம். கேரட் இருந்துச்சுன்னா கேரட்டும் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதுவும் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஊத்தாப்பத்துக்கு இதை போல் கலர்ஃபுல்லாக சேர்க்குறதுனால பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா அட்ராக்ஷனு மினி பீஸா மாதிரி இருக்கும். இதனால் குட்டீஸ்லாம் பார்த்தீங்கன்னா மினி பீஸா நினச்சி எடுத்து சாப்பிடுவாங்க. இப்போ இந்த ஊத்தாப்பத்துக்கு மேலேயும் நான் லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஏன்னா திருப்பி போடணும்னு பார்த்தீங்கன்னா இது எண்ணெய் சேர்க்குறதுனால நம்ம சேர்த்துருக்க இந்த வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கும். இதனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். இந்த uthappam செய்கிறது பார்த்திங்கன்னா நான்ஸ்டிக் பேன் தான். இதனால் எண்ணெய் சேர்க்குற அவசியமும் இல்லை தான். பட் எண்ணெய் சேர்த்து செய்கிறதுனால பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயில் வதங்கும் போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஹெல்த் கான்சியஸ் ஃபாலோ பண்ணுறவங்க எண்ணெய் சேர்க்காமே செய்யலாம். இப்போ பாருங்கள், திருப்பி போட்டதும் லைட்டாக இது போல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பார்க்கும்போது பாருங்கள் எவ்வளோ அட்ராக்ஷனாக கலர்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக வந்து குட்டீஸ் பார்த்தீங்கன்னா அட்ராக்ஷனாக இருக்கிறது தான் எடுத்து சாப்பிடுவாங்க. நல்லா ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு வந்து இதை போல் அட்ராக்ஷனாக செஞ்சு கொடுங்க. மினி பீஸா நினச்சி கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. பார்க்கும்போதே பாருங்கள் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. சுவையான ஹெல்த்தியான uthappam சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து பாசி பருப்பில் செஞ்சுருக்கீங்க நீங்கள் சொல்கிற வரைக்கும் கண்டிப்பாக யாருமே நம்ப மாட்டாங்க. ஏன்னா அந்த பாசி பருப்புடைய அந்த பச்சை ஸ்மெல் எதுவுமே இருக்காது. கண்டிப்பாக இந்த ரெசிபி வீட்டில் பெரியவங்கலேருந்து குட்டீஸ் வரைக்குமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா குட்டீஸ்க்கு ஏற்ற மாதிரி நல்ல அட்ராக்ஷனும் இருக்குது, பெரியவங்களுக்கு ஏற்ற மாதிரி நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டாகவும் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஊத்தாப்பமும் இந்த சட்னியுடைய காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா சூடாக செஞ்சு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த சட்னியுடைய காம்பினேஷனுக்கு வந்து சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அந்தளவுக்கு இதில் சுவை இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா வீட்டில் குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இந்த ரெசிபியில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட்ஸில் கேளுங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிக்கும்னு நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வீட்டில் ஒரு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு என் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ் வேறு யாருக்காவது இந்த ரெசிபி தேவைப்பட்டாலும் இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நம்ம Madras Virunthu சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.